ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க உங்களோட Radhika பேசுகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு வீட்டில் தாங்க இருக்கேன். மார்னிங் வந்துட்டு எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி கொடுத்துட்டு என் ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க உட்பி கூட வெளியில் போயிட்டாங்க. ஸோ எங்களுக்கு நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் தான் கூட, என் கூட வந்து இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து ஸ்ரீ. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டில் இருக்கிறப்போ போர் அடிச்சிச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லஞ்ச் வந்து நீங்கள் வந்துட்டு ஏதாவது நல்ல ஹோட்டலாக பார்த்தா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. போகும்போது அவள் வீட்டில் வந்துட்டு நான் சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கி வச்சுட்டு போயிட்டா, அரிசி எல்லாமே. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல், ஸோ ஓகே ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணலான்னு போனோம். அப்போ தான் திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு. என் ஃப்ரெண்டு சொன்னால், ஓகே நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஆர்டர் பண்ணிலாம் சாப்பிட வேணாம், இனிமேல் நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணால், சூப்பரான ஒரு கார குழம்புங்க செம்மையாக பண்ணியிருந்தா. சான்ஸே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே இல்லை. நல்லா பண்ணியிருந்தா. நான் முருங்கைக்காய் அப்புறம் கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வந்துட்டு சூப்பரான ஒரு காரக்குழம்பு செஞ்சுருந்தா. அப்புறம் அதோடு மட்டும் இல்லாமல் சைடிஷ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்போ அவள் ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணி ஒரு கத்திரிக்காய், அந்த மாதிரி கத்திரிக்காய் நான் பார்த்ததே இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் கத்திரிக்காய் பொரியல் செஞ்சிருந்தா பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சான்ஸே இல்லை. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கத்திரிக்காய் பொரியல் வந்து நான் எப்போவுமே சாப்பிட மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நல்லா இருந்ததுனால அந்த கத்திரிக்காய் பொரியலை நான் நிறையாவே சாப்பிட்டேன். அது பத்தாதுன்னு சொல்லிட்டு அவள் ஒரு பொரியல் வந்து பத்தாதுன்னு சொல்லி இன்னொரு பொரியல் பொட்டேட்டோவில் செஞ்சுருந்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறமா சமைச்சு முடிச்சுட்டு செம்ம ஹாயாக சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த குழம்புல வந்துட்டு நெத்திலி கருவாடு வாங்கிட்டு வர சொன்னால், ஆனால் நெத்திலி கருவாடு வந்து கடையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ வந்துட்டு ஒரு வாழை கருவாடுன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாங்க. அது ரொம்ப நான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த குழம்புல போடும்போது. அப்புறம் சாதம் வடிச்சிட்டு நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். முட்டையும் தனியாக அவிச்சு வச்சு அதில் குழம்பு வச்சுருந்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம்.
அது மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டு சமைக்கும்போது வெப் சீரியஸ்ங்க ஒன்று பார்த்துட்டே சமைச்சா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
அது மட்டும் இல்லைங்க, அவள் சமைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக சமைச்சா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சமைக்கும் போதே கிட்ட போனாலே வந்துட்டு டென்ஷனாக சமைக்குவாங்க. பட் என் அம்மா கூட வந்துட்டு ரொம்ப டென்ஷனாகிட்டு செஞ்சிட்ருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவள் பக்கத்தில் நின்று ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நான் வீடியோ எடுத்தேன். அவளுமே வந்துட்டு அதுக்கு கோஆப்ரேட் பண்ணி நல்லா சமைச்சா. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு என்னோடய யூடியூப் சேனலை மறக்காமல் பாருங்கள். என்னோடய யூடியூப் சேனல் வந்து Radhika YouTube channelனு நான் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் அந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூடான சுவையான நல்ல ஒரு லஞ்ச் நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு தூக்கத்தை போட்டு ஜாலியாக வீடியோ பண்ண போகிறோம். Bye friends.